அனைவருக்கும் வணக்கம். இது cloudnewstamil. இன்னைக்கு நம்ம எபிசோட்ல பார்க்கக்கூடிய விஷயம் வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய ஹாட் டாபிக் அப்படின்னே பார்க்கலாம். அனைத்து சேனல்களையும் இதுதான் வந்து ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. இது இணையத்துல மட்டும் இல்ல, அனைத்து ஊடகங்களையும் இதான் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கலாம் ஓரளவுக்கு. நம்ம sengottaiyan அவர்கள் வந்து தவெக கட்சியில போய் இணைஞ்சிருக்காரு. ஸோ அதுக்கான வரவேற்பு தவெகவுல மிக பிரம்மாண்டமாக நடத்தப்பட்டது அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்கலாம். ஏன்னா அவருக்கு ஒரு மிகப்பெரிய உயர் பதவி வந்து வழங்கப்பட்டிருக்குது. அமைப்பு செயலாளர் மற்றும் இன்னொரு பதவியும் கொடுக்கப்பட்டு
8 நபர்கள் கொண்ட ஒரு குழு, அதாவது மாநில குழு, அதுக்கான வந்து அதாவது விஜயின் நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கழக உயர்மட்ட மாநில ஒருங்கிணைப்பு குழுவுக்கு வந்து sengottaiyan அவர்களை வந்து நியமிச்சிருக்கிறாங்க.
மாநில குழு
அதாவது புஸ்ஸி ஆனந்தும் இவரும் ஒரே மாதிரியான ஒரு கேட்டகரியில் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கப்படுது.
மிகப்பெரிய பதவி. ரெண்டாவது அவரும் வந்து இந்த கட்சியில ஒரு சிறப்பான நபராக தான் வந்து பார்க்கப்படுவார் இனிமேல வரக்கூடிய காலங்கள் அப்படிங்கிறது. ஏன்னா வந்து அவங்க கட்சி சார்பில் விட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையின் மூலமாவே நமக்கு தெரியுது இவருக்கு வந்து எல்லாருமே ஒத்துழைப்பு. இது சாதாரணமா எல்லா கட்சியிலுமே நடக்கக்கூடியதுதான். ஒரு புதுசா வராங்கன்னா இவங்க ஒரு பதவி கொடுக்குறாங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து நீங்க உறுதுணையோட இருந்து ஒத்துழைப்பு தந்து அனைவரும் வந்து செயல்படுங்கிற மாதிரி. ஏன்னா இவர் வந்து ஒரு புதிய நபர் கிடையாது, ஒரு முதிர்ச்சியான அரசியல்வாதி. பல வருடங்களா, அதாவது 50 ஆண்டு காலங்களா வந்து இவரு அரசியல்ல ஒரு ஜாம்பவான் அப்படிங்கிறதையும் சொல்லலாம்.
அதே மாதிரி பல கட்சிகளுக்கு போகாம ஒரே கட்சியில் இருந்த பெருமைக்குரிய ஒரு நபர் அப்படின்னா கே.எஸ். sengottaiyan அவர்கள்.
9 முறை இவர் வந்து சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்கள் பிரதிநிதியா வந்து வேலை செஞ்சிருக்காரு அப்படிங்கிறதை நம்ம பார்க்க முடியுது. மக்கள் ஆதரவு குறிப்பாக ஈரோடு கோபிச்செட்டிப்பாளையத்துல எல்லாமே இவருடைய செல்வாக்குங்கிறது மிக அதிகம். அந்த அளவுக்கு வந்து இவர் கட்டமைப்பும் வந்து வலுவா வச்சிருக்காரு. எம்ஜிஆர் காலங்கள்ல இருந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலகட்டம் ஆரம்பித்து அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் காலம் தாண்டியும் இன்னும் வந்து இவருடைய அந்த ஈரோடு கண்ட்ரோல் ஃபுல்லா இவர் கையில தான் இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு எளிமையாக இருக்கக்கூடிய ஒரு நபராக தான் sengottaiyan அவர்கள் வந்து அனைவருமே சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு.
மக்கள்கிட்ட வந்து ஒரு நன்மதிப்பை பெற்ற ஒரு அமைச்சர் அப்படின்னா கே.எஸ். sengottaiyan அவர்கள் வந்து கண்டிப்பா நம்ம சொல்லியே ஆகணும்.
கட்சியினுடைய கட்டமைப்பு, அடுத்தடுத்து வரக்கூடிய அந்த மீட்டிங்கு, இது போன்ற மாநாடுகள், இது போன்ற விஷயங்கள் அனைத்துக்குமே இவர் ஒரு மிகப்பெரிய வலு சேர்ப்பார் அப்படிங்கிற மாதிரியும் அந்த கட்சியில பார்க்கப்படுது. ஏன்னா கரூர் ஸ்டாம்பேடுக்கு பின்னாடி இந்த கட்சியில வந்து இருக்கக்கூடிய பெரிய டிராபேக் தவெகல வந்து இதுதான் பெரிய டிராபேக்கா சொல்லியிருந்தாங்க, கட்டமைப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து இப்படியாப்பட்ட ஒரு ஜாம்பவான் உள்ள வந்ததுக்கு அப்புறம் அந்த கட்சியினுடைய கட்டமைப்பு மிக ஒரு ஸ்ட்ராங்கா வந்து வடிவமைய போகுது அப்படிங்கிறதையும் அனைவருமே பாக்குறாங்க. மற்ற கட்சியினர் வந்து கதற ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம்.
கண்டிப்பா இவருடைய ஒவ்வொரு கட்சியோடைய வியூகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பலத்தை தான் செய்யக்கூடிய ஒரு நபராக தான் இருந்திருக்காரு. புரட்சித்தலைவர் எம்ஜிஆருக்கும் சரி, புரட்சித்தலைவர் அம்மையாருக்கும் சரி, ஏன் இறுதியாக பயணித்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கூட அந்த கட்டமைப்பு வந்து கொங்கு மண்டலத்தில் எப்படி கட்டமைக்கணும் அப்படிங்கிற அந்த வியூகம் அப்படிங்கிற மாதிரி தேர்தலில் ஒரு வியூகம் பிரசாந்த் கிஷோர் அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாட்டில் வந்து கோபிச்செட்டிப்பாளையம் கொங்கு மண்டலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டனாலே கே.ஏ. sengottaiyan அவர்களை தான் வந்து நம்ம முன்னிச்சு பார்க்க முடியுது. அதே மாதிரி அவருக்கு இன்னும் கூடுதலாக வந்து பொறுப்பு வந்து வழங்கப்பட்டிருக்கு இந்த 4 மாவட்டங்கள். அது
அதாவது கோவை, நீலகிரி, ஈரோடு, திருப்பூர் மற்றும் கரூர் இந்த கொங்கு பெல்ட் ஃபுல்லாமே அவர் கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அவருக்கு வந்து ஆதரவு கொடுத்து அவருடைய சொல்லுக்கு இணங்க அனைவருமே செயல்பட்டு கட்சியினுடைய வளர்ச்சியை வந்து முன்னெடுத்து நடத்துங்கிற மாதிரி விஜய் அவர்கள் தரப்புல இருந்து வந்து நேற்று அறிக்கையும் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதெல்லாமே பாத்தீங்க அப்படின்னா தவெகவினுடைய மிகப்பெரிய பலமாக மாறி இன்னைக்கு வந்து ஈரோட்டை முழுமையாக 2026 தேர்தலில் கைப்பற்றும் தவெக அப்படிங்கிறது எந்த விதமான மாற்றமும் இல்லைங்கிறத பார்க்கலாம். நம்ம
இப்பயே மக்கள் மத்தியில அதனுடைய வெற்றி வாய்ப்புக்கான இது வந்து மக்கள் மத்தியில பிரகாசமா இருக்கு அப்படிங்கிறத அவர் நேற்று ஒரு பிரஸ் மீட்லயே அவர் சொல்லிட்டாரு. அதுலயே ஒரு பத்திரிகையாளர் வந்து அவர் கேட்ட கேள்வி, ஏன் நீங்கள் பயணித்த
அதிமுக வந்து தூய்மை இல்லையா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி முன் வச்சாரு. அவர் வந்து எந்த இடத்தையுமே அதிமுக தூய்மை இல்லை அப்படிங்கறத வந்து நான் சொல்லவே இல்லை, அப்படி ஏதாச்சும் சொல்லியிருந்தேன்னா சொல்லுங்க, அந்த மாதிரி நான் எதுவுமே சொல்லாம நீங்களா வந்து ஒரு கற்பனை உலகத்துல வந்து நீங்களா ஒரு இதை யோசிச்சுக்கிட்டு கேள்வி கேட்காதீங்கிற மாதிரி நாசுக்கா வந்து சொல்லாம சொல்லியிருந்தார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
அதாவது ஜெயலலிதா அம்மையார் எம்ஜிஆர் காலம் தொட்டு எடப்பாடியோட பயணிக்கும் போது எடப்பாடியார் கூடய இருந்த போது அதாவது ஜெயலலிதா அம்மையார் மறைவுக்கு பிறகு எடப்பாடி அவர்களோடு பயணித்துக் கொண்டது அவருக்கும் இவருக்கும் சில கருத்து வேறுபாடுகளால் தான் வெளியே வந்தேன். தவிர நான் அதிலே கூட தெளிவாக சொல்லியிருந்தார், நாங்கள் திரும்பவும் கட்டமைப்பை சேர்த்து ஒன்றிணைக்க வேண்டும் என்றுதான் அவர் போராடி கொண்டிருந்தார். டெல்லி கூட சென்று வந்திருந்தார்.
அது அனைத்துமே அவர் வந்து கிளியர் கட்டா சொல்லியிருந்தாரு அந்த பிரஸ் மீட்ல. இப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இவருக்கான அந்த பதவிகள் கொடுக்கப்பட்ட நிலையில இன்னைக்கு காலையில வந்து இவரோட கோபிச்செட்டிப்பாளையம் அலுவலகத்துல பேரறிஞர் அண்ணா, எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா அம்மையார் மற்றும் வந்து விஜய் அவர்களோட புகைப்படம் பதிச்ச ஒரு பிளக்ஸ் பேனர் அவருடைய அலுவலகத்தின் முன் வைக்கப்பட்டதாக ஒரு தகவலும் வந்து வந்திருக்கு.
அதே மாதிரி இப்போ sengottaiyanுடைய தொடர்ந்து அவருடைய வெங்கடாச்சலம், முத்துகிருஷ்ணன் மற்றும் சத்யபாமா, முன்னாள் நாடாளுமன்ற எம்பி சத்யபாமா அவர்களும் வந்து அந்த நேற்றைக்கு இணைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற.
நேற்றைக்கே இணைஞ்சிருக்காங்க தவெகவுல. பாண்டிச்சேரியில இருக்கக்கூடிய அந்த 2 எக்ஸ்எம்எல்ஏஸ் பிளஸ் சத்யபாமா அவர்களும் வந்து முன்னாள் எம்பி அவர்களும் வந்து இணைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இது மட்டுமல்லாம அந்த கட்சியில இருக்கக்கூடிய இன்னும் அதாவது இவருடன் சேர்ந்து நீக்கப்பட்ட அனைவரும் வந்து சேர்ந்தா கூட ஆச்சரியப்படுறதில்லை. ஏன்னா வந்து தொடர்ச்சியாக இனி வரக்கூடிய காலங்கள்ல இன்னும் பெருந்தலைகள் வந்து தவெகவுல இணையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வையும் இருக்கு மக்கள் மத்தியில.
ஏன்னா sengottaiyan அவர்களுடைய இணைப்புக்காக காத்திருக்கக்கூடிய ஆதரவு.
ஒரு மூத்த தலைவர் இணைஞ்சதுக்கு பின்னாடி மற்ற எல்லாருமே வந்து இணையிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து அந்த இடத்துல இருந்ததாக அனைவருமே பாக்குறாங்க. இத இனி வரக்கூடிய காலங்கள்ல தெரியும் இன்னும் யார் யாரெல்லாம் வந்து தவெகவுல இணைய போறாங்க, தவெகவினுடைய பலம் இன்னும் வந்து எந்த அளவுக்கு உயருது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் யாரெல்லாம் வராங்க அப்படிங்கிறத.
ஏன்னா ஏற்கனவே வந்து கோபிச்செட்டிப்பாளையத்துல ஒரு இது பண்ணியிருந்தாங்க, ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதாவது எடப்பாடி அவர்கள் கருத்து வேறுபாடு காரணமாக ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருந்த போது sengottaiyaனுடைய ஆதரவாளர்கள் அங்கே திரண்டிருந்ததை வந்து நம்ம ஊடகங்கள் மூலியமா பார்த்தோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் இவர் இணைந்ததுக்கு பிறகு அந்த கூட்டம், அந்த அவருடைய ஆதரவாளர்கள் அப்படியே வந்து இணைவதற்கான சாத்தியம் நிறைய இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம்.
நேற்றைக்கு ஏராளமான இவரோட ஆதரவாளர்கள் மற்றும் தொண்டர்களை வந்து கூட்டிட்டு வந்து இவர் தவெகவுல இணைச்சிருக்காரு. அவங்களும் வந்து அதுக்கு ஒத்துழைச்சு இணைஞ்சிருக்காங்க. ஏன்னா ஒரு அவருடைய ஆதரவாளர்கள் அப்படிங்கும் போது கண்டிப்பா வந்து அவரே போய் இணையும் போது நம்மளும் போய் இணையலாங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து இணைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அனைவருக்குமே தவெகவினுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து பொன்னாடை போத்தி அவங்களுக்கு வந்து கட்சி துண்டையும் அணிவித்து அவங்க வந்து வரவேற்றார் அப்படிங்கிறதையும் பார்த்தோம்.
வரவேற்றிருக்காரு. இதுல sengottaiyaனுடைய தீவிர ஆதரவாளராக இருந்த சத்யபாமா அவங்க பார்த்தீங்க அப்படின்னா 1972 வந்து பிறந்திருக்காங்க. அவருடைய கணவர் வந்து பார்த்தீங்கன்னா வாசு. அவருக்கு வந்து ஒரு குழந்தை ஒன்று இருக்கு. 2001 வந்து கோபி நகர்மன்ற உறுப்பினராக உள்ள வந்த சத்யபாமா துணைத் தலைவராகவும் வந்து பதவி வகித்தாங்க. 2000 அவருடைய செயல்பாடுகளை பார்த்து செல்வி ஜெயலலிதா அம்மையார் வந்து 2007 வந்து மாவட்ட மகளிர் அணி செயலாளராக பதவி உயர்வு கொடுத்தார்கள். அதை வந்து அந்த பதவியை வந்து சிறப்பாக செயல்பட்டு செய்தார். இதன் காரணமாக 2011 வந்து நகர்மன்ற துணை தலைவராகவும் செயல்பட்டார்.
அதிமுகவுல வந்து மிகப்பெரிய ஒரு வலிமையான ஆளா தான் வந்து அவங்களும் இருந்திருக்காங்க. ஸோ முன்னாள் எம்பியாவும் இருந்ததுனால அவங்களுக்கான செல்வாக்கு அப்படிங்கிறது வந்து இன்றைய வரைக்கும் குறையாம தான் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது.
2014 வந்து பாத்தீங்கன்னா திருப்பூர் தொகுதியில போட்டியிட்டு 1,69,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று எம்பியா வந்து அவங்க நாடாளுமன்றத்துக்கு போனாங்க அப்படிங்கிறதும் நம்ம பார்க்கிறோம். எப்படி இருந்தாலும் இந்த கூட்டணி பலங்கள் வந்து விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலமாகத்தான் இருக்கிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். 2026 தேர்தலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தமிழகம் சந்திக்கும் என்று நீங்களும் நம்புங்கள், நாங்களும் நம்புகிறோம். மீண்டும் இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறோம்.
நன்றி, வணக்கம்.